வணக்கம் நண்பர்களே, எஸ் என் பக்தி டைம்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
வரலட்சுமி விரதம் என்பது திருமணமாகிய பெண்கள் தங்கள் குடும்பம் செழித்து கணவரின் ஆயுள் நீண்டு வாழ்வில் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைப்பதற்காகச் செய்யும் ஒரு முக்கியமான பூஜை. இந்த விரதம் லக்ஷ்மி தேவியின் அருளை பெற்றுத்தரும் ஒரு சக்தி வாய்ந்த விரதம். இந்த காணொளியில் வரலட்சுமி விரத பூஜையை எப்படி செய்வது, கலசம் எப்படி வைப்பது, என்னென்ன பொருட்களை கலசத்தில் சேர்க்க வேண்டும் மற்றும் இந்த பூஜையின் பின்னால் இருக்கும் அற்புதமான புராண கதை என்ன என்பதை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். இது வெறும் சடங்கு அல்ல, ஒரு குடும்பத்தின் செழிப்பையும் அமைதியையும் நிலைநிறுத்தும் ஒரு தெய்வீக ரகசியம். வரலட்சுமி விரத பூஜை செய்வது என்பது ஒரு மகிழ்ச்சியான பக்தி பூர்வமான அனுபவம். முதலில் ஒரு சிறிய பீடத்தின் மீது ஒரு கலசம் வைக்க வேண்டும். அந்த கலசத்தில் அரிசி, மஞ்சள் குச்சிகள், எலுமிச்சை, தங்கம் மற்றும் வெள்ளி நாணயங்கள், ஒன்பது ஒரு ரூபாய் நாணயங்கள், ஏலக்காய், கிராம்பு, ஜாதிக்காய் மற்றும் ஜாபத்ரி போன்ற மங்களகரமான பொருட்களை சேர்க்க வேண்டும். கலசத்தை அலங்கரிப்பது. கலசத்தின் மேல் மாவிலைகளை வைத்து மஞ்சள் பூசிய ஒரு தேங்காயை அந்த மாவிலைகளின் மீது வைக்க வேண்டும். அதன் பிறகு கலசத்தை புதிய புடவை மற்றும் பூக்களால் அலங்கரிக்க வேண்டும். பிறகு லக்ஷ்மி தேவியை நினைத்து சிறப்பு அர்ச்சனைகள் மற்றும் பூஜைகள் செய்ய வேண்டும். இந்த பூஜை செய்யும் போது உங்களின் குடும்பத்தின் நன்மைக்காக மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். பூஜைக்கு பிறகு சுமங்கலிகளை வீட்டிற்கு அழைத்து அவர்களுக்கு புதிய புடவை மற்றும் மங்களகரமான பொருட்களை பரிசாக அளிக்க வேண்டும். இது உங்கள் பூஜையின் பலன்களை இரட்டிப்பாக்கும். இந்த விரதத்தின் பின்னால் ஒரு சுவாரஸ்யமான புராண கதை உண்டு. ஒருமுறை சிவன் மற்றும் பார்வதி தேவி தாயம் விளையாடினார். பார்வதி தேவி தொடர்ந்து வெற்றி பெற்றார். விளையாட்டிற்கு நடுவராக சித்திரநேமி என்ற சிவகணத்தை நியமித்தார் சிவன். ஆனால் சித்திரநேமி பாரபட்சமாக சிவன்தான் வெற்றியாளர் என்று அறிவித்தார். இதனால் கோபமடைந்த பார்வதி தேவி சித்திரநேமிக்கு கடுமையான குஷ்ட நோய் வரும் என்று சாபம் அளித்தார். தன் தவறை உணர்ந்த சித்திரநேமி சாப விமோச்சனம் பெற பல முயற்சிகளை செய்தார். அப்போது வரலட்சுமி விரத பூஜையை செய்தால் தன் சாபம் நீங்கும் என்று அவருக்கு ஆலோசனை கூறப்பட்டது. சித்திரநேமி வரலட்சுமி விரத பூஜையை செய்து தன் சாபத்திலிருந்து விமோச்சனம் பெற்றார். அன்று முதல் இந்த விரதம் மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் உங்களை அனைவரையும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.